ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போறோம்னா கொற்றவை. கொற்றவைன்னா யாருன்னா சோழர்கள், பாண்டியர்கள், சேரர்கள் இவங்க எல்லாரும் போருக்கு போகும்போது ஒரு சாமியை வழிபட்டு போவாங்க. அந்த சாமி யாருன்னா கொற்றவை. அவங்க தான். அதாவது போர்க்கடவுள் என்று அழைக்கப்படும் தமிழகத்தில் மிகப்பெரிய மன்னர்களும் மிக சிறிய ஒரு குறுநில மன்னர்களும், அதாவது வேளிர்கள் சொல்லுவாங்க, இவங்க எல்லாருமே வழிபட்ட ஒரே தெய்வம் கொற்றவை. அதாவது போருக்கு போகும்போது கொற்றவை யாருன்னா காளியோட முதன்மையான அவதாரம், பெரும் அவதாரம். அதாவது துர்காவுக்கும் மூத்த அவதாரம் தான் கொற்றவை. இந்த கொற்றவையோட சிறப்புகள் என்னென்னு பார்ப்போம். இவங்க பாரபட்சம்லாம் இல்லை, யாரு வழிபட்டாலும் யாரா இருந்தாலும் வழிபட்டால் இவங்க நன்மை தருவாங்க. இவங்களுக்கு வந்து என்னென்ன படையல் வைக்கணும்னா மனித கறி, மனித கறி கேட்கும் போதே ரொம்ப பயமா இருக்குல்ல. மனுஷனை வெட்டி தான் படையலாவே வைப்பாங்க, மற்ற எந்த உயிரினத்தையும் அதிகமாக வைக்க மாட்டாங்க. மனுஷன் மனுஷனை அதாவது இப்போ ஏதாவது ஒருத்தனை கொல்லணும்னா ஒரு கொலை ஏதோ ஒன்று பண்ணணும். அதாவது எப்படி சொல்றேன்னா, நம்ம இருக்க காலகட்டத்தில் இல்லை, அந்த காலகட்டத்தில் யாரோ ஒரு பிடிக்காதவங்க பண்ணணும்னா தன்னோட கையை வெட்டி தன்னுடைய உடலை அறுத்து கொற்றை வைத்து அந்த குடும்பத்தை கொன்று அப்படின்னு சொல்லிடுவாங்க. இவங்க இறந்துருவாங்க, அந்த குடும்பமே அழிஞ்சு போயிடும். இது மாதிரி கொடூர, ரொம்ப ரொம்ப யோசிக்கவே முடியாத கொடூர சடங்குகள்லாம் கொற்றவைக்கு இருக்கு. இதோட பயங்கரமான கொடூரம்லாம் இருக்கு. அதாவது ஒரு நூறு பேர், நூற்றம்பது பேர் நூத்து ஒரே இதை போய் தலையை தலையை அறுத்துக்கிட்டு கொற்றை விட்ட நான் உன்னை நம்பி தான் இருக்கேன், என் நாட்டை காப்பாற்று, என் இன மக்களை காப்பாற்று அப்படின்னு ஒரு நூறு பேர் அந்த ஆண்கள் முதல், அதாவது முத முதல்ல பிறந்த ஆண் குழந்தை அவங்கள மட்டும் தேர்வு பண்ணி அவங்க போய் கழுத்து அறுத்துட்டு சாவாங்க. இது மாதிரி மிகப்பெரிய கொடூரமான பழக்கங்கள்லாம் இருக்கு. ஸோ கேட்கவே ரொம்ப ஒரு வியர்டாக இருக்குல்ல, இப்படிலாம் ஒரு சாமி இருந்திருக்கா அப்படின்னு. எனிவேஸ், இதோட பார்ட் டூ வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக அதை பற்றி நான் பதிவிடுறேன். தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ணுங்கள். பாய்.